ஒரு சின்ன காட்டுக்குள்ள முதலை, பாம்பு, ஆமை, பல்லிகள் இவையெல்லாம் கூட்டமா வாழ்ந்துட்டு வந்தது. இந்த காட்டுக்கு தலைவனா ஒரு பெரிய முதலை தான் இருந்தது. அந்த முதலையை கண்டாலே மத்த மிருகங்களுக்கு பயம். அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அந்த பெரிய முதலைக்கு ஒரு சுயநலமான எண்ணம் ஏற்படுது. தன் முதலை இனம் மட்டும் அந்த காட்டுக்குள்ள வாழணும்னு நினைக்குது. அதுக்கான திட்டத்தை ஒண்ணு போட்டு செயல்படுத்த முடிவு செஞ்சது. அந்த காட்டுல ஒவ்வொரு மாதமும் மிருகங்கள் கூட்டம் நடக்கும். காட்டுக்குள்ள ஏற்படுற பிரச்சனைகளையும் அதுக்கான தீர்வுகளையும் அந்த கூட்டத்துல பேசுவாங்க. இந்த முறை அந்த கூட்டத்துல பெரிய முதலை பேச ஆரம்பிக்குது. இந்த ஆமைகளை பாருங்களேன், எவ்வளவு சோம்பேறிகளா இருக்கு, எதுலயும் சுறுசுறுப்பு கிடையாது. எந்த மிருகமாவது தன் வீட்டையே முதுகு மேல வச்சு சுமக்குமா? ஆனா இந்த ஆமைங்க எப்பவுமே அந்த ஓட்டை தன் கூடவே வச்சிருக்குங்க. இதுங்களால காட்டுக்குள்ள நமக்கு வாழ இடம் இல்லை. இந்த விலங்குகள் நமக்கு தேவையான ஒரு கேள்வி கேட்குது. மிருகங்கள் எல்லாம் அதிர்ந்து போகுதுங்க. ஆனா பெரிய முதலையை எதிர்த்து பேசுற தைரியம் யாருக்கும் கிடையாது. எங்களுடைய இயற்கையான குண அம்சங்களை ஏன் குறையா சொல்றீங்கன்னு ஆமைகள் கெஞ்சி கேட்குது. ஆனா பெரிய முதலையோ நீங்க எல்லாரும் ஒரே வாரத்துல இந்த காட்டை விட்டு வெளியில போயிடணும்னு சொல்லுது. பரிதாபமான நிலையோட ஆமைகள் அந்த காட்டை விட்டு வெளியில போகுதுங்க. மற்ற விலங்குகளுக்கு கஷ்டமா இருந்தாலும் ஆமைகள் காட்டை விட்டு போன பிறகு கொஞ்சம் இடவசதி அதிகம் கிடைச்ச மாதிரி இருந்தது. பெரிய முதலை சரியான முடிவை தான் எடுத்திருக்கோன்னு நினைக்க தொடங்குதுங்க. ஆனா ரெண்டு மாதங்கள் போன பிறகு அந்த காட்டுக்குள்ள ஒரு விதமான துர்நாற்றம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஆமைகள் காட்டுக்குள்ள இருந்த வரைக்கும் அழுகிய பழங்களையும் தண்ணீர்ல இருந்த அசுத்தங்களையும் உணவுகளா சாப்பிட்டுட்டு வந்ததுங்க. இப்போ அழுகிய பழங்களையும் தண்ணீர்ல இருக்கிற அசுத்தங்களையும் சாப்பிட ஆள் இல்லாத காரணத்தால துர்நாற்றம் வீச தொடங்குது. அடுத்த கூட்டத்துல மறுபடியும் பெரிய முதலை பேச தொடங்குது. இந்த பல்லிகள் எப்ப பாரு மரத்திலேயே ஒட்டிட்டு இருக்குதுங்க. ஒரு சிலதுங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி நிறம் மாறுதுங்க. இதுங்கெல்லாம் நம்ம காட்டுக்கு தேவையான ஒரு கேள்வி கேட்குது. அந்த வாரமே பல்லிகள் அந்த காட்டை விட்டு வெளியில அனுப்பப்படுது. பல்லிகள் இருந்த வரைக்கும் பூச்சிகளையும் கொசுக்களையும் சாப்பிட்டுட்டு வந்ததுங்க. அதுங்க போன பிறகு பூச்சிகள் தொல்லை காட்டுக்குள்ள அதிகமாகுது. மீதி இருக்கிறது யாரு? பாம்புகள் மட்டும்தான். அதுங்களுக்கும் ஒரு முடிவை கொண்டு வருது பெரிய முதலை. இந்த பாம்புங்களை பாருங்களேன், எவ்வளவு மெலிசா இருக்குங்க. தலையில ஊர்ந்தே போகுது. வாய்க்குள்ள விஷத்தை வச்சே தெரியுதுங்க. எப்ப கடிக்கும் எப்ப விஷத்தை கக்கும்னு பயந்தே நம்ம இந்த ஜந்துக்கள் கூட வாழ முடியாது. அதனால இன்னைக்கே பாம்புகள் இந்த காட்டை விட்டு வெளியில போகணும்னு உத்தரவிடுது. பாம்புகளும் காட்டை விட்டு வெளியில போயாச்சு. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் தன்னோட இனம்தான் காட்டை ஆள போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்த பெரிய முதலைக்கு ஏமாற்றம் தான் காத்துட்டு இருந்தது.
பாம்புகள் அந்த காட்டுல இருந்த எலிகளையும் தவளைகளையும் தான் சாப்பிட்டுட்டு வந்ததுங்க. இப்போ காட்டுக்குள்ள எலிகளோட இனவிருத்தி அதிகமாக தொடங்குது. துர்நாற்றம், பூச்சிகளுடைய தொல்லைகள் எல்லாத்துக்கும் மேல எலிகளுடைய கூட்டம் அதிகமாகி முதலைகளுடைய முட்டைகளையும் குட்டி முதலைகளையும் சாப்பிட தொடங்குதுங்க. அந்த அழகிய வனம் மோசமாக தொடங்குது. எதனால இப்படி நடக்குது, இதெல்லாம் எப்படி சரி செய்யறதுன்னு முதலைகள் கூட்டம் போட்டு பேச ஆரம்பிக்குதுங்க. அப்போ ஒரு சின்ன முதலை பேச தொடங்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆமை மாமாக்களும் அத்தைகளும் வெளியில போன பிறகுதான் ஆரம்பமாச்சுன்னு சொல்லுது. பெரிய முதலை எதுவும் பேசாம தலை குனிஞ்சி மௌனமா இருந்தது. மத்த முதலைகளும் அதுகிட்ட எதுவும் கேட்டுக்கல. காட்டை விட்டு போன விலங்குகளை திரும்பி வர சொல்லி செய்தி அனுப்புதுங்க. ரொம்பவே சந்தோஷமா போன மிருகங்கள் காட்டுக்குள்ள தங்களுடைய குடும்பத்தோட திரும்பி வருதுங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு காடு திரும்பவும் பழைய நிலைமைக்கு வருது. இயற்கையின் அடிப்படையில இந்த உலகத்துல எல்லாருமே சமந்தாங்க. ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் மனுஷங்க உருவாக்குனது. அர்த்தம் புரியாத பல விஷயங்களுக்காக நம்ம ஏன் பிரிஞ்சு சண்டை போட்டுக்கணும்? மனிதம் அடிப்படையில நம்முடைய பார்வைகள் பார்க்க ஆரம்பிக்கும் போது இங்க பிரச்சனைகளே கிடையாது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.